நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருப்பாங்க, நீங்க எல்லா கடைகளுக்கும் யாழ்ப்பாணத்துல வந்து எல்லா கடைகளுக்கும் போடுறீர்கள், இப்ப கிளிநொச்சிக்கு வேற போறேன்னு சொல்றீங்க, வவுனியா வேற போடுறேன்றீங்க, கொழும்பு வேற போடுறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தானியம் இருக்காங்க. இது எங்கட ப்ரொசஸிங் யூனிட் முடிஞ்ச பிறகு இந்த ஃபேக்டரியில ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம். இதை பற்றியான சில விஷயங்களை பார்ப்போம் வாங்க. இதுல ஒவ்வொரு ஒரு தானியங்களும் வந்து அவங்களோட டேட்டுக்கு ஏற்ற மாதிரி முடிய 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 அடுக்கி இருக்குது. வரகு ஒவ்வொன்றும் மேல குரக்கன், கீழே வரகு, கம்பு, திணை, சாமை, இறுங்கு இந்த மூன்றும் வந்து அதுக்குரிய மாக்களும் வந்து அங்கே இருக்குது ஒவ்வொன்றும். இதுல பார்த்தா உங்களுக்கு குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்டோர்ல பார்ப்போம், எங்களுக்கு தேவையான எங்களுக்கு தேவையான சாமான உடனுக்குடன் மக்களுக்கு அதில் ஓர்டருக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுக்கறதான எங்களை விருப்பம். ஏனென்றா எப்பயுமே வந்து புதுசா கொடுக்க அதுல இருக்கிற சுவையின் டேஸ்டும் வந்து வித்தியாசமா இருக்கும். அப்ப அதை கொடுக்கணும்ன்றதுக்காண்டி தான் இதுல எல்லா விதமான இதுகளும் இருக்குது. தேவையான ஆட்கள் நீங்க வந்து எங்களை ஃபேக்டரி விசிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு நிறைய பேர் கேட்பினம் என்னண்டா ஓடர்ஸ் எடுக்கிறார்கள் எல்லாம் கேட்பாங்க, உங்களோட ஃபேக்டரியை பார்த்து வாங்கலாமா என்ன மாதிரி. ஏனெண்டா சில பயங்கள் இருக்குது, புது கம்பெனி இவங்களால முடியுமா முடியாதான்ற ஒரு பயம் இருக்குது. நேரா வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். எப்பயுமே எங்களோட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியா முடிவில்லாம கிடைக்கும். நன்றி.